இயேசுவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். ரெண்டு கரங்களை உயர்த்தி பிரார்த்தனை. இயேசுவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், தெய்வமே இரக்கமாயிரும், பிதாவே இரக்கமாயிரும், இயேசுவே இரக்கமாயிரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் நமக்கு ஸ்துதிക്കാം. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. வாய் திறங்க, வாய் திறந்து துதிக்க, வாய் திறங்க, வாய் திறப்ப, வாய் திறந்து துதி துதிப்போம். நீ வாயை விரைவ விரிவாய் தர, நீங்கள் வாயை விரிவாய் திறங்கள், வாய் திறந்து துதிங்க, ஸ்துதிங்க. துதிக்குമ്പോൾ தெய்வത്തിന്റെ பிரசன்னம், கடவுளுடைய பிரசன்னம் இறங்கி வரும். ஹல்லேலூயா. ஸ்துதி பத்தாது, ஸ்துதி பத்தாது, ஸ்துதிங்க. எல்லாம் மறந்து துதிക്കാം, எல்லாம் மறந்து துதிப்போம், எல்லாம் மறந்து துதிப்போம். ஹல்லேலூயா. இயேசுவேன்னு கூப்பிடுவோம், இயேசுவேன்னு கூப்பிடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைகள் தட்டி நன்றி പറയാം, கைகள் தட்டி ஹல்லேலூயா, கைகள் தட்டி ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, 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 இயேசுவே. Praise the Lord. Praise the Lord.